அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே.
அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக உணவில் உணவு இல்லாமல் உடம்பு எப்படி இயங்கும் என்பதை பற்றி சொல்லுகிறேன். உடம்பு என்பது கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் ஆற்றலை புரோட்டீன் ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. விண்வெளி கதிர்களில் இருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சின் மூலமாக நைட்ரஜன் மேல் அந்த காஸ்மிக் கதிர்கள் படுகின்ற பொழுது அது கார்பன் ஃபோர்டீனாக மாறி எல்லா வகையிலும் உள்ளே சென்று விடுகிறது. தாவரங்களுக்கும் செல்லுகிறது, மனிதனுக்கும் செல்லுகிறது. மனிதனுக்கும் செல்லுகிறது என்பதுதான் சிறப்புத்தன்மை. இது விஞ்ஞானிகள் உணரவில்லை. ஆகினால தான் யோகிகள் உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது அவன் ஆகாய சக்தியை தான், இந்த காஸ்மிக் கதிரைத்தான் ஆகாய சக்தி என்றார்கள். ஆகாய ஆற்றல், விண்வெளி ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், விண்வெளி ஆற்றல்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கெல்லாம் தனித்தனி பேர் வைக்கிறோம். இதெல்லாம் வெளி மேல்நாட்டில் கிடையாது. ஆக உடம்பை சுத்தம் செய்கின்ற ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே நாம் சுத்தம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம குழந்தைகளுக்கு உணவு அளிப்பதை பற்றி, குழந்தைகளுக்கு உணவு எப்படி அளிக்க வேண்டும் என்பது பற்றி அர்னால்டு எக்ரட் என்ன கூறுகிறார்? ஜெர்மன் டாக்டர் ரொம்ப முக்கியமான ஒரு விஞ்ஞானி. அவர் குழந்தைகளுக்கு என்ன உணவு கொடுக்க வேண்டும் எழுதுகிறார். இப்போ நம்ம அதை பற்றி பேசுவோம். குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பற்றி ஜெர்மன் டாக்டர் என்ன சொல்கிறார்? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் குழந்தைகளுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நல்ல பழச்சாறு கொடுக்கலாம். நல்ல புழிஞ்ச பழச்சாறு கொடுக்கலாம். ஒரு பல்லு முளைச்ச குழந்தை, ஒரு பல்லு முளைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த குழந்தைக்கு பழச்சாறு பிழிந்து வைத்து வாயில் ஊட்டணும். ஏதாவது ஒரு பழச்சாறு, மாம்பழச்சாறு இருக்கலாம், திராட்சை சாறு இருக்கலாம், எலுமிச்சை சாறு இருக்கலாம், அப்புறம் தர்பூசணி சாறு, ஏதாவது ஒரு பழச்சாறு கூழாக்கி கூட கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொய்யா பழத்தை நல்லா கூழாக்கி, கொய்யா பழத்தை நன்கு கூழாக்கி, வணக்கம், கொய்யா பழத்தை கூட நன்கு கூழாக்கி அதை வந்து குழந்தைகளுக்கு அப்படியே ஊட்டலாம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சும்மா ஒரு ஐம்பது மில்லி, பதினஞ்சு மில்லி, முப்பது மில்லி அப்படி ஊட்டலாம். இதனால குழந்தைகளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னப்பாதி தூய்மையாகிறது. சரியா? சரி. ஒரு கொழுத்த குழந்தை என்பது பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு குழந்தை இருக்கும். அது கொழு கொழுன்னு குழந்தையாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, ஒரு கொழுத்த குழந்தை என்பது பார்ப்பதற்கு ஒரு கொழுத்த குழந்தை என்பது குழந்தைகளுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று அர்னால்டு எக்ரட் கூறுகிறார். இப்போ நாம் வந்து த மூணாக பிரிக்கிறோம். குழந்தை வந்து தாய்ப்பால் குடிக்கிற பருவம், அப்புறம் வந்து பல்லு முளைத்த பருவம், அப்புறம் உணவு பழக்கத்தை விடுகின்ற பருவம். தாய்ப்பால் பருவத்தை விட்டுட்டு பழங்களை வேக வைத்த பழங்களை கொடுத்து மாறுகின்ற பழக்கம். அதற்கப்புறம் அந்த வேக வைத்த பழங்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற பழக்கம். அப்போ மூன்று வகையான பழக்கங்கள் நமக்கு இருக்கிறது. அதாவது தாய்ப்பால் ஒரு குழந்தையை சார்ந்து இருக்கிறது, அம்மாவை சார்ந்து இருக்கிறது. அதே அந்த குழந்தை அம்மா குழந்தைகளுக்கு வேக வைத்த பழங்கள் பழச்சாறுகளை கொடுத்து பல்லு முளைக்கிறப்ப ஊட்டி வளர்க்கணும். அப்போ பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு ஆண்டுகள் அம்மாவிடம் அந்த குழந்தை கனிகளை சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த மரபணு தன்னை புரிந்து கொள்ளாது. பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அதை தனித்து இயங்கும் என்பது ரகசியம். அதுதான் உண்மை. அப்ப உண்மையான ஒரு குழந்தை, உண்மையான ஒரு பெற்றோர் தாய்ப்பால் குடித்த பிறகு அந்த குழந்தை சைவத்துக்கு மாறுறதுக்கு இடம் உண்டு. அதான் எழுதுறாரு அருணாச்சல என்ன சொல்றாருன்னா, குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பற்றி சொல்கிறார். இன்னைக்கு குழந்தைகளுக்கு என்ன கொடுக்குறோம்? எல்லாம் தவறான உணவை கொடுத்து பழக்கிறோம். தவ கனிகளை கொடுத்து தான் வளர்க்க வேண்டும் என்பது இயற்கை சட்டம். இயற்கை சட்டமே குழந்தைகளுக்கு கனிகளை கொடுத்து வளர்க்க வேண்டும். எப்பொழுது? பல்லு முளைக்க ஆரம்பித்த பிறகு. எப்போ பல்லு முளைக்குது? அது பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் கழிச்சு தான் அது ஆரம்பிக்குது. ஆக அப்போ என்ன பண்ணணும்? அந்த பல்லு முளைக்கிறதுக்கு அப்புறம் பழச்சாறுகளை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அப்படியே மெல்ல மெல்ல ஊட்டி ஊட்டி பழகணும். வேக வைத்த பழச்சாறு எந்த பழச்சாறு வேணாலும் ஊட்டலாம். பப்பாளி சாறு ஊற்றலாம், ஒரு தக்காளி பழச்சாறு ஊற்றலாம், அல்லது வந்து வாழைப்பழத்தை நல்லா வேக வச்சு கரைச்சி வாழ வா வாழைப்பழத்தை ஏதோ ஒரு வாழைப்பழம் பூவும் பழம் வந்து ஏதோ ஒரு வாழைப்பழம் வாழைப்பழத்தை நன்கு வேக வச்சு நல்லா கரைச்சி கரைச்சி விட்டு தண்ணி மாதிரி அப்படி ஊட்டலாம். அந்த எலுமிச்சை பழ சாறு ஊட்டலாம், திராட்சை சாறு ஊட்டலாம். ஊற வச்ச திராட்சை, உலர் திராட்சை இருக்குல்ல, அதை ஊற வச்ச திராட்சை அதை அப்படியே கரைச்சி வேக வச்சு அதை ஊட்டலாம். இப்படி அந்த பல்லு முளைச்சிட்டாவே என்ன ஆகும்? அது வந்து சரியாயிட்டுன்னு அந்த ஜீரணம் பண்ணி ஜீரணம் பண்ணி அது அன்னப்பாதையின் வழியாக நாற்றம் இல்லாமல் அப்படியே வெளியே போயிட்டே இருக்கும். இப்படி பதினாலு பதினஞ்சு ஆண்டுக்கு அந்த குழந்தைக்கு இயற்கை உணவுகளை கொடுத்தே பழங்களை கொடுத்தே வளர்க்க வேண்டும். இதான் விஷயமே. உலகத்துல ஒரு தாய்மாரும் செய்ய மாட்டாங்க இது. புரியுதுங்களா? ரொம்ப இதைத்தான் அந்த குழந்தை அப்போ அந்த ப பழச்சாறு கொடுத்து பழக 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 அந்த குழந்தைக்கு எங்கேயுமே அழுக்கு இருக்காது. அந்த குழந்தை வந்து கத்திப்பொடி மாதிரி மான் மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அறிவு பயங்கரமா இருக்கும். அறிவு, சுறுசுறுப்பு, நோயற்ற தன்மை எல்லாமே அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்போ அந்த குழந்தை பதினாறு பதினஞ்சு வயசு தாண்டும் பொழுது தானாகவே அது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை எடுத்துக்கொள்ளும். இதுதான் இயற்கையிலேயே அந்த குழந்தை வளர்ற முறை. இதுதான் பரிணாம அறிவியல் முறை. இதுதான் இயற்கை முறை. இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே இயற்கைக்கு இயற்கை சட்டத்துக்கு எதிரானது. நாம் விரும்புகிறத வழி நம்ம கொடுக்குறோம். குழந்தை அது கேட்கும் இது கேட்கும், அதெல்லாம் தப்பு. குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. நாம் கொடுத்து என்ன வளர்க்கமோ அதுதான் சரி. குழந்தைக்கு பழச்சாறும் வேக வைத்த வேக வைத்து கடைந்த பழச்சாறுகளையும் கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பித்ததும் பழச்சாறும் வேக வைத்து கடைந்த பழச்சாறு, அது ஆப்பிள்லாம் கடைஞ்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம நாட்டில் என்ன கனி கிடைக்குதோ, ஒன்றும் இல்லை, ஒரு பப்பாளி கனி இருந்தாலும் கூட ப- முக்கால் கனி இருந்துன்னு வச்சுக்க, சீவி போட்டு அதை வேக வச்சு நல்லா கடைஞ்சி அதை கூட ஊட்டலாம். முதல்ல என்னன்னா அந்த வ- அந்த வயிற்றுல சுரக்கிற விஷத்தை இழுத்து இழுத்து மலத்துல தள்ளணும், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த பசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கொடுமையான பசி, கொடுமையான அந்த நீர், அதை இழுத்து இழுத்து அந்த வேகம், அந்த பழம் என்னாகும் வேகமா இழுத்து மலத்துல தள்ளிடும். நமக்கு வந்து ஒத்து வராது. நமக்கு வந்து தின்னு தின்னு கெட்டுப்பான உடம்பு. நம்ம கு- குடலை சரி பண்றதுக்கே ஆறு மாசம் ஆகும். பழக்கப்படுத்தணும், காய்கறிக்கே பழக்கப்படுத்தணும். தண்ணீர் காய்கறி, தண்ணீர் வேக வைத்த காய்கறி, தண்ணீர் வேக வைத்த காய்கறி, இப்படி பழக்கப்பட்டு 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 எந்த சளியும் இல்லைன்னு வந்ததுக்கு அப்புறம்தான் ஒரு அரை கிலோ மாம்பழம், ஒரு அரை கிலோ கொய்யாப்பழம், இல்லை அரை கிலோ பப்பாளி பழம் இதெல்லாம் சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துல ஒரு மா ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்டோம்னா ரெண்டு மணி நேரத்துல அடப்பு இல்லாம வெளியே வந்துடணும். அப்ப அடப்பு இல்லாம வெளியே வருதுன்னு பார்ப்பதற்குத்தான் பழங்களே தவிர பழங்களை சாப்பிட்டு வாழ்வதற்கு அல்ல. எடுத்தோன்னா பழங்கள் சாப்பிட்டாங்கன்னு அவ்வளவுதான், மலச்சிக்கல் வந்து ஆள் இறந்து போயிடுவான். ஏன்னா வேகமா மலத்தை வேகமா விஷத்தை இழுத்துட்டு வந்து குடல்ல வந்து ஏற்கனவே அடைச்சிருக்கும் பாருங்க, அதோட இதை போட்டி போட்டு நின்றுட்டு இருக்கும். ஏற்கனவே இந்த குடல் அடைச்சு போய் கிடக்கும். இந்த பழச்சாறு என்ன பண்ணும், பழமும் பழச்சாறு வேகமா இழுத்துட்டு வந்து வெளியே போக முடியாம பழைய சளியோட சேர்ந்து சண்டை போட்டு அங்க நுரையாட்ட பொங்க ஆரம்பிச்சிடும். என்னது நுரம கேஸ் மாதிரி பொங்கி அதை ஆளை கொண்டு போடும். அதனால எடுத்தோடனே பழங்களுக்கு யாரும் போகக்கூடாது. இது வந்து இயற்கைவாதிகளுக்கு இந்த முண்டங்களுக்கு தெரியாது. அல்லது உடல் எடை உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு திடீர்னு பழங்களுக்கு மாறுறது. இப்ப நிறைய பேர் மண்டை போட்டுறாங்க. நிறைய பேர் அது ஆயிரத்துல ஆயிரத்துல ஒண்ணு, லட்சத்துல ஒண்ணு, கோடியில ஒண்ணு போட சமயத்துல ஒரு ஆறு மாசம் முன்னாடி இந்த பழங்கள் சாப்பிட்டான்னு செத்து போயிட்டானாம். என்னய்யா பழங்கள் சாப்பிட்டா செத்து போறான்னா அவன் உடம்பு என்ன தகுதியில இருக்குன்னு பாரு. இயற்கை எப்படி சாகடிக்கும்னா அப்ப இயற்கையை புரிஞ்சுக்கல, எந்த நோக்கமும் இல்லை. அவன் பழங்களையும் பழச்சாறுகளையும் அவன் புரிஞ்சுக்கல. அதனால வந்து என்ன பாச்சுன்னா அந்த முன்னேற்பாடு இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அஹ் பழங்கள் சாப்பிட்டு செத்து போட்டான்னு ஒரு செய்தி வருது. அப்படின்னு இட்லி சாப்பிட்றவன் சாகுறது இல்லையா? பழங்கள் சாப்பிட்றவன் தான் பழங்கள் சாப்பிட்றவன் செத்து போறான்னு சொன்னா அப்ப இட்லி சாப்பிட்றவன் உயிர் வாழ்றானா? எல்லாம் அடிப்படை தப்பு. அப்ப இயற்கை உணவு இயற்கை உணவு அவனுக்கு சரியில்லைன்னா அப்புறம் செயற்கை உணவு அதை விட மோசமானது அல்லவா? இதெல்லாம் யாரும் ஆராய்ச்சி பண்றது இல்லை. சும்மா ஒருத்தர் ஏதாவது உணவு பழக்கம் இருந்தாலே முன் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா, அப்படி பின்னாடி எப்படி இருந்தா அப்படின்னு எதுவுமே அவங்க கவனிக்கிறது இல்லை. சரியா?
ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுக்கு கடுமையா சத்தம் இருக்குது, அப்படியே நிறுத்திக்கங்க. அப்புறம் செ- செய்தி மட்டும் கேட்டுக்குங்க. ஆஹ் குழந்தைக்கும் பழச்சாறும் வேக வைத்த, அதாவது எழு எழுபத்தி ஆறாம் பக்கம், எழுபத்தி ஆறாம் பக்கம் கடைந்த பழம் ஆஹ் பழங்களையும் கொடுத்து ஆரம்பித்ததும் அக்குழந்தையின் மலப்போக்கு. அப்படி கொடுக்கும் பொழுது என்னன்னா அந்த குழந்தைக்கு மலப்போக்கு நல்லா போயிட்டு இருக்கும். அதாவது வேக வைத்த பழங்கள் வேக வைத்த காய்கள் கொடுத்து பழக்கும் பொழுது அந்த மலம் போது பாருங்க, அதிலிருந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்ப எந்த துர்வாடை இல்லாம அந்த குழம்பு குழந்தையின் மலப்போக்கை வைத்துக் கொண்டு குழந்தையின் ஆரோக்கியத்தை சொல்லிவிடலாம்.
இதுதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, கண்ணு, மூக்கு, நாக்கு, மலம், இதெல்லாம் இப்ப மலப்பயிற்சி பண்ற, மலத்தை ஆராய்ச்சி பண்றது, சிறுநீர் ஆராய்ச்சி, அதுதான். மலப்போக்கை வைத்துக் கொண்டு ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை தெளிவாக குறிப்பிடலாம். இன்னைக்கு நாத்தம் அடிச்சுட்டு போகுது. கரும கரும கரும. பாக்கறதுக்கு தான் முழு முழுன்னு அழகா இருக்கிறாங்களே தவிர பூரா பிணத்தை தான் தின்னு பிணத்தை தான் பேண்டுட்டு இருக்கிறான். அவ்வளோ நாற்றம் பிடித்த உடம்பு. அப்ப மேலதான் மினுமினுப்பு, மேலதான் ஷோ, உள்ள பார்த்தா அழுகி போய் கிடக்கு. சொல்றாங்களே மேனா மினுக்கிங்கிற மாதிரி, அது ஆம்பளைக்கும் பொருந்தும் பொம்பளைக்கும் பொருந்தும். உள்ள அழுகி போய் துர்வாடை இருக்கு. அது ஆம்பளைக்கும் பொருந்தும் பொம்பளை, அது அரசியல்வாதிகளுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். அரசியல்வாதி பூரா பிணத்தை தின்னுட்டு பிணத்தை பேடுற வந்து அவன்கிட்ட எதுவுமே இருக்குது. கிட்ட போனா அவ்வளோ நாத்தடிக்கும். மோசமானவனுக்கு அரசியல்வாதிகள். அவனுக்கு உணவு பழக்கம் கருவறுப்பானது. அவ்வளோ நாள் அதனாலதான் எல்லா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருப்பானுங்க எல்லாம். ஆமா, இவ்வளவு தெரிஞ்ச அரசியல்வாதி தனக்கே இப்ப வைத்தியம் பண்ண தெரியல. உலகத்தவே காப்பாத்துற அரசியல்வாதி, உலகத்தை காப்பாத்துற அரசியல் தலைவன் தனக்கு நோய் வந்தா தனக்கு குணப்பாக்க தெரியாதா? ஆ? ஊருக்கெல்லாம் சோறு போடுறேன், ஊருக்கெல்லாம் கல்வி கொடுக்குறேன், ஏப்ப உன்னுடைய உடம்புல என்ன ஏற்படும் உனக்கு தெரியாதா? என்னடா அறிவு கட்ட முண்டங்களா இருக்கு. ம் இப்ப எவ்வளவு ஏமாற்ற விட பாருங்க. நாம் உடனே அரசியல்வாதன் அறிவாளி, அரசியல் ஆயிரம் ஆண்டுக்கு இருக்கிறவன் நாம கற்பனை படிக்கிறது இன்னும் அரசியல் நாம் அப்படின்னு நினைக்கிறது. அந்த தலைவர் கிழிப்பாரு, இந்த தலைவர், நானும் அப்படித்தான் ஏமாந்து போனேன். ஒரு தலைவர் ஒரு மசரை கூட பிடுங்க முடியாது, எல்லாம் வீணா போனவனுக்கு தான். சரியா? இந்த மாறுதல் மிகவும் மெதுவாக செய்ய வேண்டும். குழந்தைகளும் சிறுவர்களும் கட்ட குழந்தைகளும் சிறுவர்களும் கூட பெரியவர்களுக்கு சொல்லப்பட்டது போல் உடலை சுத்தப்படுத்தும் என்ற செயலுக்கு உட்படுத்த வேண்டும். அதாவது நோன்பு வேறு, உடலை சுத்தப்படுத்துறது என்பது வேறு. நோன்பு வேறு, உடலை சுத்தப்படுத்துறது என்பது வேறு. அப்படின்னா நாம் இப்ப உடம்பை சுத்தப்படுத்திட்டு தான் இருக்கிறோம், நோன்பெல்லாம் வைக்கல. புரியுதா? எப்ப நோன்பு வைக்கிறான்? எந்த நோயும் இல்லைன்னு ப்ரூஃப் ஆனதுக்கு அப்புறம் தான். எந்த நோயும் இல்லை, உடல் ரீதியில எந்த நோயும் இல்லை, மன ரீதியா எந்த நோயும் இல்லை, ரத்த சு தூய்மையா இருக்குது, சிறுநீர் தூய்மையா இருக்குன்னு பல முறை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீரில் இருந்து பார்க்க வேண்டும். என்னது?
சரிங்க.
இப்ப சுத்தப்படுத்துற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை தான் புரிஞ்சுக்கணும். புரியுதா? அதனால யாரும் இங்க ஃபாஸ்டிங்கே கிடையாது, சுத்தப்படுத்துறது தான். ஃபாஸ்டிங் நான் ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா ஃபாஸ்டிங்கே கிடையாது. ஏன்னா சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த சக்தி வந்துகிட்டே இருக்குது. எவ்வளவு குறைச்சிட்டு போனாலும் உடல்ல இருக்கிற கழிவுகளைத்தான் வெளியேற்றுது தவிர அந்த எனர்ஜி இறங்க இறங்க ஸ்டார்வேஷன், பட்டினி, பத்தியம் என்பது உலகத்துல கிடையவே கிடையாதுங்கிறத விஷயம். அப்ப இப்ப நம்ம சுத்தப்படுத்துற வேலையை தான் சாப்பிட்றோம். சுத்தப்படுத்துகின்ற ஆகாரத்தை சாப்பிட்டு உடம்பு நோயற்ற உடலாக மாற்றி விடுகிறோம். ஏன்னா சுத்தப்படுத்த தெரியாதனால என்ன சொல்ல வர்றீங்க? அந்த சவுண்டு போட்டு பேசுங்க. இப்ப ஆன் பண்ணிக்கங்க. சத்தம் பயங்கரமா இருக்குது உங்களுக்கு. ஆஹ் பழனிசாமி பழனி வந்து சத்தம் எங்கேயோ வெளியே இருப்பீங்களா தெரியுது, அவ்வளவு சத்தம் வருது.
சரி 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 சரி, பரவாயில்ல. இந்த மாறுதல் மிகவும் மெதுவாக செய்யப்பட வேண்டும். குழந்தைகளும் சிறுவர்களும் குழந்தைகளும் சிறுவர்களும் பக்கம் எழுபத்தி ஏழு. சிறுவர்களும் கூட பெரியவர்களுக்கு சொல்லப்பட்டது போல் உடலே பெரியவர்களுக்கு சொல்லப்பட்டதை போல், நம்ம பெரியவங்க நம்ம சுத்தப்படுத்தி ஆகணும், சரியா? சொல்லப்பட்டதை போல் உடலை சுத்தப்படுத்துதல் என்ற செயலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்த மாதிரி சுத்தப்படுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு தனிப்பட்ட புரோட்டீன் உணவுகள் எல்லாம் தராமல், தனிப்பட்ட அவர் சொல்றாரு, தனிப்பட்ட உணவுகள் தராமல் ஆப்பிள்களை மட்டுமே, அந்த மேலை நாட்டில் என்ன இருக்குது அதை மட்டும் கொடுக்குறாரு. அவர் வந்து ஜெர்மனிக்காரர், அதனால அவர் நாட்டில் ஆப்பிள் இருக்குது. நம்ம நாட்டில் வாழைப்பழம் இருக்குது, நம்ம நாட்டில் வாழைப்பழம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, ஏதோ இயற்கை பழங்கள் நம்ம நாட்டில் என்ன கிடைக்குது அந்த நாட்டு அந்தந்த நாட்டு பழங்களை அவங்களுக்கு கொடுக்கலாம், வேக வச்சு கொடுக்கலாம். வேக வைத்து காய்கறி பீட்ரூட் கொடுக்கலாம், வேக வைத்த எதை வேணாலும் வேக வச்சு கொடுக்கலாம். உண்ணத்தகுந்த எந்த காய்கறிகளையும் இந்த குழந்தை கொடுத்து பழகலாம். சிறிதளவு உப்பு போட்டு சிறிதளவு ஏதாவது சுவை கொடுத்து கொடுக்கலாம். அது ஆயிரக்கணக்கான முறை இருக்குது, அது பார்க்கலாம். இப்படித்தான் பழத்தை வேக வச்சு சுற்றலாம். நம்ம வாழைப்பழம், நம்ம ப- வாழைப்பழங்கள் அப்படி எத்தனை ரகம் இருக்குது? தேன் வாழை இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, மந்த வாழை இருக்குது, அப்படியே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாழை முறைகள் இருக்குது. அதெல்லாம் வேக வச்சு கொடுக்கலாம். அது மட்டும் ஆஹ், முந்தங்காயை வந்து ஆஹ், ஆவியில வேக வச்சு அந்த காய் எடுத்து கொடுக்கலாம். முந்தங்காய் ஆவியில வேக வைக்கணும். வேக வச்சு ஆஹ், அந்த க- வேக வச்சு உள்ள இருக்கிற அழகா இருக்கும், அதை எடுத்து மசிச்சு கொஞ்சோன்னு அவல் போட்டு லேசாக மசிச்சு அந்த பொடியை கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சுத்தமாகும். ஏன்னா அவ்வளவு நார்ச்சத்து உடையது, புரியுதா? ஆனா இவன் சொல்லுவான், ஆஹ் வாழைக்காய் சாப்பிட்டா வாயு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வெங்காயம் நீ ஏற்கனவே உடல் உடல் கெட்டு போயிருக்கறனால அது வெளியே போகல. அதோட வெங்காயத்தை போட்டு மசிச்சு கொடுத்தோம்னா அந்த சுத்தமாகுது. நீ அதை மட்டும்தான் சாப்பிடணும். நீ எதோ தின்னு போட்டு வாழைக்காய் மேல குற்றம் சொல்றது, எதோ தின்னு போட்டு எல்லாத்தையும் தின்னு போட்டு வாழைக்காய் மேல குற்றம் சொல்றது, எல்லாத்தையும் தின்னு போட்டு இளநீ மேல குற்றம் சொல்றது, எல்லாத்தையும் தின்னு போட்டு பழங்கள் சாப்பிட்டு ஆகாதுங்கிறது. ஏன்டா கண்டதை தின்னு உடம்பை கெடுத்து வச்சிருக்கிற, அதை சுத்தப்படுத்துறது, அதை சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது ஐயோ சரி பிடிச்சிருச்சு, இப்படியெல்லாம் இந்த கற்பனை பண்றது. அப்ப நாசமா போறதுக்காகவே என்னோட கொள்கை இருக்குது. அதாவது இயற்கையை புரிஞ்சுக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இந்த மாதிரி சுத்தப்படுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு தனிப்பட்ட புரோட்டீன் தேவையில்லை. ஒரு சுத்தமான உடலில் சாதாரண உணவினால் கெட்டுப்போன உடலை விட, ஒரு சுத்தமான உடல் பாருங்க, ஒரு சுத்தமான உடல் சாதாரண உணவினால் கெட்டுப்போன உடலை விட அதிக சக்தி உண்டாகி, அதிக சக்தி உண்டாகி, அதிக சக்தி உண்டாகி நல்ல பலன் அளிக்கிறது. சாதாரண உணவில் கெட்டுப்போன உடலை விட அதிக சக்தி உண்டாகி ந- நல்ல பலன் அளிக்கிறது. இந்த தெய்வீகமான உணவினால், இதுதான் தெய்வீகமான உணவு, சுத்தப்படுத்துகின்ற உணவு தான். அப்ப சுத்தப்படுத்துகின்ற உணவினால் தெய்வீக தன்மை அடைகிறான். ஒரு நோயற்ற வாழ்வுங்கிறது எவ்வளவு பெரிய கடவுளுக்கு சமம் தெரியுமா உங்களுக்கு?
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறது கடவுளுக்கு நோய் இல்லைங்கிறான், அதே தான் நமக்குமே. இப்ப புரியுதா? நோயற்ற வாழ்வு வாழ்றவன் கடவுளுக்கு சமன் இப்ப புரியுதான்னு கேட்கிறேன். நான் அந்த கவலை இல்லாமல் உட்காந்துருக்கிறேன். இதுதான் உண்மை. அந்த தெய்வீகத்தன்மை. எந்த க- இப்ப கடவுளை கும்பிடுறான், கடவுளுக்கு நோய் இருக்கா? இல்லை. அதே மாதிரி மன- நமக்கு நோய் இல்லை. எவ்வளவு சிம்பிளா இருக்குது பாருங்களேன். பசி தாகத்தை கட்டுப்படுத்தி நீ சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா ஆறு மாசத்துல உடம்பு சுத்தமாயிடுச்சு, உங்க தெய்வீக தன்மையா மாறிடு. மற்றவங்களை காட்டிலும் நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். மற்றவங்களுக்கு ஆரோக்கியம் தான் அடிப்படை. அப்ப நம்ம மூளை என்பது, நம்ம மூளை இருக்கு, இந்த மூளையை நடமாடுவதற்காக தான் கை கால். மூளை அங்கிருந்து நடத்திட்டு போறது. கம்ப்யூட்டர் எங்கேயும் நகராது. கம்ப்யூட்டர் டேபிள் மேல இருக்குது, அது நகராது. ஆனால் இது இயற்கை கம்ப்யூட்டர். இதை வந்து நாலா பக்கம் கூட்டிட்டு போறதுக்கு தான் கை கால். இப்படி புரிஞ்சுக்கணும். இந்த கம்ப்யூட்டர் போய் மம்முட்டி மாதிரி சம்முட்டி மாதிரி வேலை வாங்கக்கூடாது. இது சிந்திக்கிறது, படிக்கிறது, இயற்கையை புரிஞ்சுக்கிறதுக்காக இயற்கை கொடுத்தது. இந்த மூளையை பயன்படுத்தி துன்பத்திலிருந்து தப்பிச்சுக்கணும். எது? பசி துன்பத்திலிருந்து தப்பிக்கணும், ருசி துன்பத்திலிருந்து தப்பிக்கணும், பசி கொடுமையிலிருந்து தப்பிக்கணும், பகுத்தறிவை பயன்படுத்தி தப்பிக்கணும், மனதின் வலிமை வைத்து தப்பிக்கணும். இப்படி தப்பிச்சு போகிறதுக்காகவே இந்த மூளை கொடுத்துருக்குது. பிரச்சனை வந்தா எப்படி தீர்க்கணும், இதெல்லாம் அதுக்கு தான் மூளை. அதுக்கு தான் எல்லாத்துக்கும் மூளை கொடுத்துருக்குது. எனக்கு மட்டும் ஏன் மூளை, எனக்கு மூளை கொடுத்துருக்கு. நான் சிந்திச்சு பார்க்கின்ற பொழுது, நான் அதை கடைப்பிடிச்சு பார்க்கின்ற பொழுது எனக்கு நோயற்ற வாழ்வு வருது. அப்ப நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வரும். நான் தெய்வத்தன்மை அடைகிறேன், அவ்வளவுதான். தெய்வத்தன்மைங்கிறது முதல்ல நோயை பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி நீண்ட காலம் வாழுகின்ற முறை. என்னது? நான் இருபத்தஞ்சாண்டு வாழ்ந்தாச்சுங்க. இன்னும் இன்னும் நான் விரும்புற வரைக்கும் வாழ இருபத்தஞ்சாண்டு எந்த பிரச்சனையும் இல்ல வாழ்ந்துருக்கிறேன். இதுவே என் குழந்தை என் குழந்தைகளுக்கு உதாரணம், என் குடும்பத்துக்கு உதாரணம், என் ஊர் மக்களுக்கு உதாரணம். ஒரு நாளும் நான் ஆஸ்பத்திரிக்கு போனது கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு போகலாம், எப்ப போகலாம்னு வெளிக்காயங்கள் ஏற்பட்டால் போகலாம், வெளி விபத்து ஏற்பட்டால் போகலாம். அப்ப அது தற்காலிகமா அவன் சொல்றதை கேட்க வேண்டிய பத்து நாளைக்கு மாத்திரை மருந்து திங்க வேண்டியது, அவன் சொல்றதை இட்லி தோசை திங்க வேண்டியதுதான். அப்ப அவசரத்திற்கு தான் அதுவே தவிர நேர அது அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவன் கொடுத்த மருந்தெல்லாம் வெளியே எடுக்கணும். அவன் கொடுத்த மருந்தெல்லாம் எனக்கு அதுவும் தெரியும். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு எனக்கு அடிபட்டுருச்சு, மண்டையில் அடிபட்டுருச்சு, எங்க அடிபட்டுருச்சு, என்னை தூக்கி ஆஸ்பத்திரியில் போட்டுறாங்க. மா மருந்து மாத்திரை போட்டு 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 விட்டுருவான். போட்டுவிட்டு ஒரு நாலு நாள் இருக்க சொல்லுவான். அது வெளியே ஏற்பட்ட காயம், அது நோய் கிடையாது. வெளியே ஏற்பட்ட காயம் நோய் கிடையாது, நோய் கிடையாது, நோய் கிடையாது. அது தற்காலிகமா வந்தது. அந்த புண்ணு ஆத்துறதுக்கு ஒரு பத்து நாள் அவன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறான். அப்புறம் திருப்பி நான் வீட்டுக்கு வர்றேன். அப்ப நான் ஓ மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி போட்டு பழையபடி எனக்கு நீர் மருத்துவம் தெரிஞ்சுங்காட்டி அவன் கொடுத்த மருந்தையெல்லாம் விஷத்தையெல்லாம் நீர் பயிற்சி பண்ணி பண்ணி கழுவி வெளியெடுத்து வேகமா புண்ணு ஆத்திடுவேன். நான் அவனை விட வேகமா ஆத்திடுவேன், அவனை விட.
இப்ப புரியுதான்னு பாருங்க. இதுல வந்த இதுல வந்து அடி எனக்கு சர்க்கரை நோயே நல்லா இருக்குது.
ஆ மாத்திரலாம்.
சர்க்கரை நோய் வந்தவனுக்கு புண்ணு ஆறவே ஆறாது. அவனை அழுக வச்சு காலை எடுக்க வச்சிரு, அழுக வச்சு கை கால் போயிரும், கால் போயிரும். அவனை புண்ணு ஆத்திரலாம்னு சொல்றேன் பாருங்களேன். அப்படின்னு வேகமா இதுல புண்ணாறும். இவ்வளவு ஆச்சரியமான ஒரு உண்மை. எத்தனை சர்க்கரை நோய் எங்கிட்ட எங்கிட்ட வந்தவன் பூரா பெரும்பாலும் சர்க்கரை நோயாளி தான். எங்கிட்ட வர்றவங்க பூரா பாதி பேர் சர்க்கரை நோயாளி தான். உங்களுக்கு தான் சர்க்கரை நோய் வரல, புரியுதா? ம் சரி. நோய் ஒண்ணுதான், சாப்பாடு ஒண்ணுதான், நோய் தான் பலவாறு. இப்ப எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எல்லா நோயும் சுத்தம் இல்லாத வருது. இப்படிதான் புரிஞ்சுக்கணும். எல்லா நோயும் சுத்தம் இல்லாமல் வருகிறது. இவனுக்கு இது பிரிச்சு பார்க்க தெரியாது. அதனாலதான் தனித்தனி நோய்ங்கிற. சர்க்கரைக்கு ஒரு டாக்டர், நரம்புக்கு ஒரு டாக்டர், கண்ணுக்கு ஒரு டாக்டர், இதயத்துக்கு ஒரு டாக்டர், எல்லாமே தப்பு. ஏ உடம்பு ஒண்ணுதாயா? உடம்பு ஒண்ணா இருக்கிறப்ப வைத்தியமும் ஒன்னா தானே இருக்கணும். என்ன உடம்பு ஐம்பது உடம்பா இருக்குது? இந்த சர்க்கரைக்கு தனி உடம்பு, அப்புறம் நரம்புக்கு ஒரு தனி உடம்பு, எலும்புக்கு ஒரு தனி உடம்பா இருக்கு. எல்லாம் ஒரே உடம்பு தான். ஏன் ஒரே உடம்புக்கு ஒரே வைத்தியம் தானே பண்ணணும்? அது என்ன வெவ்வேறு வைத்தியம் பண்ற அறிவட்ட முண்டங்கள்? எவனுக்கு அது அறிவு இருக்கான்னு பாருங்க.
அப்ப மாத்திரை சாப்பிடும்போது வயிற்றுக்கு தானே போகுது. குருவே, மாத்திரை எல்லாம் ஒண்ணா தானே வயிற்றுக்குள்ள தானே போகுது. அவன் கொடுக்குறது ஏன்ப்பா நீ தனியா போறன்னு கேட்டா என்ன சொல்றது அவன்?
ஆமா, <laughs> அதுதான் அதுதான்
ம். எல்லாம் ஒரே அந்த வாயில் தானே போடுறான். நரம்பு டாக்டர் அங்கே தான் போடுறான், சக்கரை நோய் டாக்டர் அங்கே தான் போடுறான், தோல் டாக்டர் அங்கே தான் போடுறோம்.
எல்லாம். ஆ ஆ ஆமா.
ம். இது வேற இடத்துல எங்கன்னா போடுதா? இப்போ அவங்க சொல்றதெல்லாம் எவ்வளோ டூ பண்றது தெரியுது பாரு.
ஆ அவன் சொல்ற இப்ப தோல்னா தோலுக்கு மட்டும்தானே மாத்திரை கொடுக்கணும், கண்ணுன்னா கண்ணுக்கு மட்டும்தான். இவன் வாய் எல்லாம் வாயில தான் போகுது. வாயில போறப்ப அது எல்லாத்தையும் கெடுத்துரும்.
ம்.
வாயில போறப்போ இறப்பைக்கு போறப்ப எல்லா இடத்தையும் கெடு கெடுத்துட்டு போயிடும்.
ஆ.
எல்லா இடத்தையும் கெடுக்கும். எங்க எங்க உடஞ்சிருக்குதோ அங்கதானே ஒட்ட வைக்கணும். ஏய், எப்ப எல்லா இடத்துலயும் எதுக்கு ஒட்ட வைக்கிறேன்? என்னையா முட்டாள்தனம்? இதுதான் வெள்ளைக்காரனுடைய அடிப்படை தப்பு, அடிப்படை தவறு இல்லையா?
ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சொல்றேன். அப்ப நோயும் ஒன்றுதான், நோயும் ஒண்ணுதான், சிகிச்சையும் ஒண்ணுதான். அப்ப நாம் என்ன பண்றோம்? எல்லாம் ஒரே நோய் தான் எல்லாமே.
சாப்பாடு சாப்பிட்ற சா
ஆஹ் சாப்பாடு ஒண்ணு கரெக்டா சொல்ற பாருங்க. சாப்பாடு ஒண்ணுதான், நோய் பலவாறா இருக்கு. இப்ப நம்ம சாப்பாடு, அதாவது சாப்பாடு ஒண்ணுதான், எல்லாம் இட்லி திங்கிறவன் தான், சோறு திங்கிறவன் தான், சாம்பார் திங்கிறவன் தான், பருப்பு குழம்பு திங்கிறவன்.
ஒரே நோய்.
நோய் தான் பலவாறு இருக்கு. நான் நோய் தான் பலவாறு இருக்குது. இப்ப நம்ம அதை புடுங்கணும்னே எல்லா நோயும் சரியாயிடும். இப்ப இது தெரியலையா? என்னையா கேட்டா விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், ராக்கெட்டை கண்டுபிடிச்சிருக்கேன், செவ்வாயில போய் குடியேறுறேன், கடலுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்றேன், அணுவை பொளந்துட்டான், அணுவே பொளந்து அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஏண்டா உடம்புல என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கல முண்டங்களா? ஆ?
ஒரு உணவு பழக்கத்தை மாத்திரக்கு யோகிதை இல்லைன்னா அப்ப என்னடா நோபல் பரிசு வாங்கியிருக்கிறீங்க? ஒரு உணவு பழக்கத்தை மாத்தினா எல்லா நோயும் நல்லாகுதுன்னா, நான் சொல்றேன், தைரியமே சொல்றேன், உணவு பழக்கத்தை மாத்தினா எல்லா நோயும் கட்டுப்பாடு வருதுன்னு ஏன்டா உங்களுக்கு தெரியல? அறிவே இல்லையா? இப்ப எவ்வளவு ஒரு மட்டையனா இருக்கான் பாருங்க. இவனெல்லாம் நோபல் பரிசு, இது எல்லாரும் நோபல் பரிசு வாங்குறாங்க, வெங்காயம் புடுங்குறானுங்க. என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது. ஆ? இதுல வந்து இதுல வேற மருத்துவத்துக்கான நோபல் பரிசு, என்னது மெடிசின் மெடிசின் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு. ஒரு ஒரு மருத்துவம் பெற்ற மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்ற எந் ஆ மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்ற எந்த மருத்துவ விஞ்ஞானியும் எந்த மெடி அவனும் எம்பிபிஎஸ் படிச்சவன் தான், அவனும் எம்பிபிஎஸ் எம்டி எம்பிபிஎஸ் படிச்சவன் தான், எம்டி படிச்சவன் தான், எம்எஸ் படிச்சவன் தான், அதுலலாம் முதிர்ச்சி படிச்சவன் தான்.
மருத்து
அவனும் நோபல் பரிசு தான் வாங்குறான். அவனும் எந்த நோயும் குணமாக்குறது கிடையாது. எந்த நோயும்
குணப்படுத்தன்னு தெரியல, அவனும் நோயில் தான் கடைசியில சாகணும்.
அவனும் நோயில தான் சாகணும். அதுக்கு உதாரணம் வந்து ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் வந்து உலக புகழ்பெற்ற, அவர் தான் அணுகுண்டு விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. அவரே அஹ், உலக புகழ்பெற்ற ஐன்ஸ்டீன் விஞ்ஞானி நேற்று கூட பேசின அவரும் அப்படித்தான் கல்லீரல் கெட்டு போய் குடல் புண்ணு வந்து துடிதுடித்து செத்து போனார். மானங்கெட்ட பொழப்பு. இப்ப நாம என்ன வேண்டாம், நோபல் பரிசு வேண்டாம், ஒரு புடலங்காய் வேண்டாம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப நே- நாம தெய்வமா மாறிக்கலாம். பசித்தாகத்தை கட்டுப்படுத்தினா தெய்வம்ங்கிறான். இப்ப சொல்றான், யார் பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகிறானோ அவன் தெய்வமாக மாறி விடுகிறான். அதான் தெய்வம் என்ன தெரியுமா? மனித வடிவில் இருக்கிற பழக்க வழக்கங்கள். தெய்வ வடிவம்னு என்ன நினைக்கிற? உயர்ந்த நிலை. தெய்வம்னா உயர்ந்த நிலை, அவ்வளவுதான். உடனே தெய்வம்னா கையில கமிட்டி வச்சிருக்கேன், க கடப்பாரை வச்சிருக்கேன், முள்ளு வச்சிருக்கேன், கடப்பாரை வச்சிருக்கேன், மான் வச்சிருக்கேன், அப்புறம் கிடுகுடுப்பு வச்சிருக்கேன், வேல் வச்சிருக்கேன். இந்த கதையெல்லாம் கிடையாது. இந்த கதையெல்லாம் உடனே காணா போயிடுவாரு, ஆத்துக்குள்ள பூந்து அப்படி வெளி வருவாரு, அஹ் நெருப்புல பூந்து வருவாரு, அப்படியே மிதப்பாரு, பேடுறதெல்லாம் தங்கம், அடிக்கிறதெல்லாம் பன்னீர், மசரெல்லாம் நாறு, அப்படி இதெல்லாம் பொய் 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 பொய். தெய்வம்னா உயர்ந்த, அப்ப தெய்வம் ஒண்ணு இருக்குது, கடவுள் ஒண்ணு இருக்கு, தேவன் ஒண்ணு இருக்கு, தெய்வம் ஒண்ணு இருக்கு. தேவன் நம்மளே தேவர், தேவர்னா நல்ல பழக்க வழக்கத்தை பின்பற்றவர்னு பேரு. தேவர்னாவே நல்ல பழக்கத்தை பின்பற்றுகிறவர்னு பேரு. தெய்வம் வேறு, தேவர் வேறு. இப்ப நம்மளே தேவரை சேர்ந்தவங்க. தேவர்னா அதேதான், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வம். வேற ஒண்ணும் இல்ல, பசித்தாகத்தை கட்டுப்படுத்த சொல்றான். அதை எவனும் பேச மாட்டேங்கிறான். ஒரு பயல் கூட பேசுறது இல்லை இந்தியாவுல. வாய நான் மட்டும் தான் பசித்தாகத்தை கட்டுப்படுத்து பசித்தாகத்தை கட்டுப்படுத்து பேசுறேன். ஒரு பயல் வாய் திறந்து பேசுறது இல்லை. நான் இயற்கை உணவு எதையுமே நான் சிபாரிசு பண்றது இல்லை. பாரு, ஓடிட்டு இருக்கு, வே- நான் இப்ப இதை அப்படியே வீடியோ பண்ண போறேன். ஒரு பயலாவது பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அன்னப்பாதை தூய்மை செய்யணும்னு சொல்றான்னா சொல்ல மாட்டாங்க. சொன்னா டார் கிழிஞ்சு போயிடும்.
ஏ- ஏனுங்க நானே வருஷத்துக்கு ஒரு ஆளுக்கு தான் பாடம் சொல்லி தர்றேன். அவனு எனக்கு இவ்வளவு சொல்லியும் எனக்கு இவ்வளவு சொல்லியும் வருஷத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் தான் கிடைக்கிறானுங்க. அவனுக்கு சொன்னானா அதோட அவங்க டேரக்ட் காலி ஆயிரும். ஒரு ஒரு ரூபாய் அவனுக்கு வருமானம் வராது, அப்படியே டேரக்ட் காலி. அவன் ல- ஆடம்பர வாழ்க்கையை அடியோடு தொடங்கிறான். அவன் ஆடம்பர வாழ்க்கை அ- பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. வாங்கின கடன் கடனாளி ஆகிருவான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனாலதான் நான் முன்கூட்டியே என்ன பண்ணிட்டேன், அஹ் இந்த இதெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் எந்த செலவும் இல்லை, ஏழையாவே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏழையாகவே இருக்க வேண்டும் என்று நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா உணவு நான் ஏழையா இருந்தா தான் இயற்கை நமக்கு இறங்கி வரும். இயற்கை பத்தி நான் புரிஞ்சுக்கலாம், இயற்கை பத்தி புரிந்து கொள்ளலாம். முடிச்சுக்க போறேன், இவ்வளவுதான். ஒரு சுத்தமான உடலில் சாதாரண உணவினால் கெட்டுப்போன உடலை விட அதிக சக்தி உண்டாகி நல்ல பலன் அளிக்கிறது. இந்த தெய்வீகமான உணவினால் மனிதன் கடை கடவுளை போல ஆகிவிடுகின்றான். அஹ் காதல் உணர்ச்சிகள் காதல் உணர்ச்சிகள் விவரிக்க முடியாத அளவுக்கு மேன்மையாக ஏற்படுகின்றன. காதல்னா அன்புன்னு வச்சுக்கலாம். இந்த அன்பு என்பது எல்லாத்தையும் நேசிக்கிற மாதிரி வந்துருது. இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி நோயற்ற வாழ்வு வாழ்றப்ப யாரு மேலையும் என்ன பண்றதில்லை, அந்த தீமை வர்றதில்லை. யாரு மேலையும் இந்த தப்பு பண்ற மேல கோபம் இருந்து வர மற்றவங்க மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, பாவம் அப்படின்ட்டு போயிடுறோம். அப்ப இயற்கையாகவே அந்த காதல் என்கிறது என்கிட்ட அன்பு, காதல்னா அன்பு, வேற ஒண்ணும் இல்லை. அது எல்லாத்து மேல ஏற்படுகிறது. அந்த அந்த அது விவரிக்க முடியாத, அது ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். அப்ப நமக்கு தேவை. அப்ப தேவையற்ற நாம் இதில் இந்த காதலை கூட நல்லா புரிஞ்சுக்கலாம். உலகத்தின் மேல் அன்பு செலுத்துறது என்பது, காமம் என்பது வேற, காதல் என்பது வேற. காதல் என்பது இந்த மல்லிகை பூ மாதிரி, இந்த காமம் என்கிறது பிளாஸ்டிக் பூ மாதிரி, அது எதற்கும் பயன்படாது. ஆனால் மல்லிகைப்பூ அப்படி இல்லை, எல்லாம் கமகமன்னு மணக்கும் அந்த மாதிரி. அது மூணு நாள் தான், ஒரு நாள் தான் இருக்கும், அந்த மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா விளக்கம் சொல்லிட்டே போகலாம். இதோட முடிச்சுக்க போறேன். அதனால ஆ, அதிக உணவோடு கூடிய பால் உணர்ச்சி, நிறைய தின்னு போட்டு காம உணர்ச்சி தான் ஆபத்து. இப்ப வந்து நிறைய கள்ளக்காதல் வர்றதுக்கு காரணம் கண்டபடி தின்னு போட்டு காதல் ஏற்படுகிற காரணம். அதிக உணர்ச்சி தான், அதிக அதிகமான சாப்பாடு, இதெல்லாம் பால் உணர்ச்சி வந்து ரொம்ப ஆபத்து. அதை எழுதுறாரு. அதிக உணவோடு கூடிய பால் உணர்ச்சி ஒரு குற்றம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதிக உணவோடும் கூடிய பால் உணர்ச்சி குற்றம். அதை தான் இந்த சாமியார்களும் தப்பு பண்றது, அரசியல்வாதிகள் தப்பு பண்றது, தவறான உணவை சாப்பிட்டு தவறான கொள்கையில் ஈடுபடுறது, இதெல்லாம் இயற்கைக்கு முரணான செய்யறது. ஒழுங்கா குழந்தை பெத்துக்க மாட்டான், ஒழுங்கா வாழ மாட்டான். அப்ப இந்த மாதிரி அஹ், தப்பான உணவு, தவறான உடம்பை சுத்தம் பண்ணாதனால அந்த தேவையில்லாத பால் உணர்ச்சியில ஈடுபட்டு கொடிய குற்றத்துக்கு ஆளாகி மரண தண்டனைக்கு போறான். இதெல்லாம் ரொம்ப கொடுமையானது. சரியா? நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஆ, சரி, கடைசி பக்கம் நூத்தி தொண்ணூத்தி நாலு, கடைசி பத்தி அந்த புத்தகத்துல என்னுடைய எழுத்துக்களில் அ, எ- அ, என்னுடைய எழுத்துக்களில் முக்கியமான நோக்கத்தின் கருத்துக்களை புரிந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய உத்தமமான செயல் இதை வழக்கத்திற்கு கொண்டு வருதல். அதாவது உடம்பை சுத்தம் செய்வதை நீங்கள் வழக்கத்திற்கு பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வரணும். இது வரைக்கும் என்னென்னமோ பழக்கத்தில் இருந்தீங்க. நான் சொல்லுகிற இந்த கருத்துக்களை நீங்கள் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, துன்பப்படுகின்ற பரமுக துன்பப்படுகின்ற துன்பப்படுகின்ற உடலாலும் மனதாலும் நிலை இழந்துவிட்ட மனித சமுதாயத்தின் எதிர்காலம் இருக்கிறது. பாருங்க, எவ்வளவு அற்புதமான வார்த்தை. அதாவது இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, துன்பப்படுகின்ற உடலால் துன்பப்படுகிற உடலாலும் மனதாலும் நிலை இழந்து விட்ட, என்னது நிலை. இப்ப நம்பிக்கை உங்களுக்கு வருதே இல்லையே? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னென்ன மனசு என்ன பாடுபட்டு இருந்தாடா, மாட்டிக்கிட்டோம்டா மாட்டிக்கிட்டோம்டா மாட்டிக்கிட்டோம்டா, எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க, எத்தனை வருஷம் எங்கெங்க போயிருப்பீங்க. நிலை இழந்து விட்ட மனிதன், துன்ப நோய் வந்துட்டா நிலை இழந்து விட்ட மனிதன், உடல்நிலை போயிடுது, மனநிலை போகுது. இதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எதிர்காலம் என்ன ஆகுமோ, என்னது எதிர்காலம் என்ன ஆகும், டடாடாடா என்னென்ன கற்பனையப்பா. ம் ஒரு சாதாரண நோய் வந்துட்டா எதிர்காலம் என்ன ஆகும்? சரி, முடிச்சுக்கிறேன். இதனால் இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. துன்பப்படுகின்ற உடலாலும் மனதாலும் நிலை இழந்துவிட்ட மனித சமுதாயத்தின் எதிர்காலம் இருக்கிறது. டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஒரு விபத்தில் மரணம் அடைந்திருந்தாவிட்டால் மரணம் அடையா மரணம் அடைந்திராவிட்டால் வெகுகாலம் வாழ்ந்து வைத்தியத்துறையில் பல புதிய விஷயங்களை கண்டுபிடித்திருப்பார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். மறுபடியும் இரவு எட்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.